நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம் விலை பார்த்தீங்கன்னா நேற்று ராக்கெட் வேகத்தில் 2200 ரூபாய்க்கு மேலே அதிகரித்த தங்கம் இன்னைக்கு சூப்பராக சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. இந்த வாரத்தில் யாராவது தங்கம் வாங்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உடனே இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. வாங்க, இன்னைக்கு தங்கம் சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. கண்டினியூவாக 22 கேரட் பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 9015 ரூபாய். கிராமுக்கு 275 ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இதில் சவரன் அதாவது 8 கிராம் பார்த்தீங்கன்னா 72,120 ரூபாய். சவரனுக்கு 2200 ரூபாய் சூப்பராக சரிஞ்சிருக்கு நண்பர்களே. நேற்று எந்த அளவுக்கு அதிகரிச்சதோ அதே அளவுக்கு இன்னைக்கு சரிஞ்சிருக்கு. அதனால தான் சொல்கிறேன், இந்த வாய்ப்பை யாரும் விட்டுறாதீங்க. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து 25 கேரட்டான சுத்த தங்கம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. கண்டினியூவாக பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 9835 ரூபாய். கிராமுக்கு 300 ரூபாய் சரிஞ்சிருக்கு. இதில் சவரன் 78,680 ரூபாய். சவரனுக்கு 2400 ரூபாய் வேற லெவலில் சூப்பராக சரிஞ்சிருக்கு நண்பர்களே. நேற்று கூட ஒரு 1300 ரூபாய் தான் நண்பர்களே அதிகரிச்சது சுத்த தங்கத்தில். ஆனால் இன்னைக்கு 2400 ரூபா குறைஞ்சிருக்கு. நகை பிரியர்களுக்குலாம் இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள் அப்படின்னே சொல்லலாம். சரி வாங்க நண்பர்களே, அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. கண்டினியூவாக வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி விலையில இன்னைக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. கிராம் 111 ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி 1,11,000க்கும் இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க. தங்கம் விலை மட்டும்தான் நண்பர்களே இன்னைக்கு சூப்பராக சரிஞ்சிருக்கு. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்குன்னா நான் போடக்கூடிய டெய்லி வீடியோக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை காலை பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.